Serial actor Kambam Meena சமீபத்தில் தனக்கு ஏற்பட்டிருந்த விபத்து குறித்து ரொம்பவே ஷாக்கிங்காக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகத்தின் மூலியமாக மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆகியிருந்தவங்க தான் கம்பம் மீனா. அந்த நாடகத்தை தொடர்ந்து இவங்க baakiyalakshmi serial பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியலில் baakiyalakshmi கூடவே இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருக்கு. அண்ட் நிறைய சீரியல் தொடர்ந்து பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள்லையுமே இவங்கள நம்மளால் பார்க்க முடியும். சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய கம்பம் மீனா அவங்க எந்தெந்த கோயிலுக்கு போகிறாங்க, அந்த டேக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, ஷூட்டிங் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அவங்களோட சோசியல் மீடியாவில் ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அந்த வகையில் சமீபத்தில் அவங்க ஷேர் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு கையில் பலத்த அடிபட்டிருக்கு, மூட்டு முறிவு ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு போஸ்டரை தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிப்ரவரி பன்னெண்டு ஈவினிங் எயிட் ஓ கிளாக் போல் எனக்கு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் கண்டிப்பாக எனக்கு உயிரே போயிருக்கும். அதிலிருந்து எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு. இந்த கை முறிவு கூட இன்னும் கொஞ்ச நாளில் சரியாகிரும். ஒருவேளை அந்த பலத்த காயம் ஏற்பட்டிருந்தா என்ன ஆகிருக்கும் அப்படிங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு ரொம்பவே சோகமாக அந்த ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபுல்லாகவே பெட் ரெஸ்ட் தான் எடுத்துகிட்டு இருக்காங்களாமா. அதனால் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அவங்க சீரியலில் வரமாட்டாங்க அப்படின்னும், இந்த கைமுறிவு கம்ப்ளீட்டாக சரியானதுக்கப்புறம் தான் அவங்க சீரியலுக்கு மறுபடியும் வருவாங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கம்பம் மீனா அவர்களோட இந்த ஒரு போஸ்டர் பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, இதுக்கப்புறம் அந்த மாதிரியான அசம்பாவிதங்களில் ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் கம்பம் மீனாவுமே இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சீரியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சோனியா அகர்வால் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்க முன்னாள் கணவர் செல்வராகவனோட இணைந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க. காதல் கொண்டேன், புதுப்பேட்டை, செவன்ஜி ரெயின்போ காலனி, மதுரை அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணவங்க தான் சோனியா அகர்வால். படங்கள் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டாயிரத்தி ஆறில் செல்வராகவன் அவர்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. படங்கள் பெருசளவில் வராததுனால அப்பப்போ மட்டுமே படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க சோனியா அகர்வால். ரீசெண்டாக அவங்க நடித்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு, நீங்கள் மீண்டும் செல்வராகவன் அவர்களோட இணைந்து ஒர்க் பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் அது. அதற்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ணுவேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பர்சனல் லைஃப் வேறு, ப்ரொஃபஷனல் லைஃப் வேறு. பர்சனலாக எங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம் இருந்தாலுமே ப்ரொஃபஷனலாக பார்க்கும்போது அவர் ஒரு ஜீனியஸ், ஒரு நல்ல டைரக்டர். இதுக்கப்புறம் புதுப்பேட்டை டூ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, seven G rainbow colony two start பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த படங்களில் நான் இருக்கேன் அப்படின்னா எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் கண்டிப்பாக போய் நான் நடிப்பேன், அதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. புதுப்பேட்டை டூ மற்றும் செவன்ஜி ரெயின்போ காலனி டூ ரெண்டுமே எடுக்க போகிறேங்கிறாங்க. எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் இந்த ரெண்டு படத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.